கேளு கேளு, எனக்கு தேர்தலுக்கு ஏதாவது கடலூருக்கு ஒரு ஏதாவது 10 லட்சமாவது கொடுத்து விடு அந்த 2 தொகுதிக்குன்னு சிரிக்கிறாப்ல. என்கிட்ட போய் காசு 28 கோடி கடனா இருக்கேன். அது அப்ப யோசிக்கணும். நீங்க எனக்கு சொல்லப்பட்டதுதான் நான் திருப்பி சொல்றேன். நம்ம ஒரு கேள்வி எழுதா எழலையா? நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சது ஒரு கொள்கையை முன் வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சி இருக்கு. எந்த கட்சி கொள்கை கோட்பாடுகள் இருந்து மாற்றா நான் இதை ஆரம்பிச்சேன் சொல்லுங்க. எந்த கட்சி ஆட்சிகள் முறையில் அரசியல்ல இருந்து நான் மாறுபடுறேன். திருப்பி அதே கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு இது தேவையில்லையே. வெற்றி தனியா நின்னா சாத்தியப்படாதுன்னு நீங்க மக்களை நம்பிதான் நிக்கணுமே ஒழிய கட்சிகளுடைய கூட்டம் எண்ணிக்கை நம்பி நம்ம நிற்கக்கூடாது. உங்கள் உயர்ந்த எண்ணத்தை நம்பிதான் நீங்க நிற்கணும், எண்ணிக்கையை நம்பி நிற்கக்கூடாது. ஏன் இன்னைக்கு தோற்றா நாளைக்கு வெல்ல மாட்டீங்களா? திமுக 49ல ஆரம்பிச்சு 67ல தானே வெல்லுச்சு. அது வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அப்படி அண்ணாட்ட போய் இப்படி கேள்வி கேட்டீங்களா? என்னங்க இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு நீங்க அப்படி கேட்டீங்களா? அப்புறம் எடுத்த உடனே நீங்க விதைய போட்ட உடனே உங்களுக்கு பழுத்தரணும்னா எப்படி தம்பி? ஒரு வெண்டைக்காய், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு கத்திரிக்காய்க்கே 3 மாசம் காத்திருக்கணும் தம்பி. சொல்றேன், கூட்டணிக்கு ஏன் போகணும்? ஏன் போகணும்? எங்க ஐயாட்ட கேட்போம். எங்க ஐயாவுக்கு மது எதிரான கொள்கை, மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே எங்க அண்ணன் நினைக்கிறாரு, நானும் நினைக்கிறேன். இந்த மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மகனும் நினைப்பான். எங்க ஐயாவுக்கு அது மது ஒழிப்புல அப்ப இருந்து உறுதியா இருக்கும். இந்த 2 பேரும் தான் சாராயம் அள வச்சு காய்ச்சறான். இப்ப இவனுக்கு போய் சாப்பிட்டு திரும்ப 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 கூட்டணி வச்சு அவனுக்கு வலிமையை கொடுத்துக்கிட்டே இருந்தா அவன் எப்படி மூடுவான்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சமூக நீதி, அது பாமகனுடைய உயிர் கொள்கை. எடுக்க மாட்டானே, எடுக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணின்னு எங்க ஐயா சொல்லியிருந்தா யோசிப்பான். மதுக்கடையை நீ மூடுவியா, அந்த வாக்குறுதியை கொடு, நான் உன்னோட ஆதரிக்கிறேன்னா எங்க ஐயாவுடைய வாக்கு முக்கியம். வட மாவட்டத்தில் அவர் இல்லைன்னா தோத்து போகும்னு பயம் வந்தா சரிங்க மூடுறோம்னா சொல்லுவான். நம்ம எந்த அந்த உயிர் கொள்கையை விட்டு திரும்பி திரும்பி கூட்டணி வைக்கிறோம். இப்ப சமூக நீதியில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடையே எங்க ஐயா ஏற்க வேண்டியதாயிருச்சு. பிஜேபி காரணம் எங்க ஐயாவை சொல்லிட்டாரு, நம்ம அதோட கூட்டணி வச்சிருக்கா என்ன செய்யுது? அப்ப கொள்கை சமரசம் செய்ய வேண்டியது வந்துருது பாத்தீங்களா? அப்போ உயிர் கொள்கை அந்த இதயமே நொறுங்கிருது இவங்களோட சேர்றதுனால. அது எதுல இருந்து உறுதியா நான் சொல்றேன், எங்கள் முன்னத்தியர்கள் எங்க ஐயா எங்க அண்ணங்க எல்லாரையும் பார்த்த பிறகுதான் இப்படியே இருந்து தோத்தாலும் சரி செத்தாலும் சரி இப்படியே இருந்து போராடி சாப்பிடாங்கிறதுனாலதான் நான் வரல, என்னை விட்டுருங்கப்பா அந்த ஆட்டத்துக்குன்னு சொல்றது காரணம் தான். அதனாலதான் சொல்றேன். இப்ப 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 வந்து சரி, இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, ஏதாவது பெனிஃபிட் சொல்லுங்க தம்பி. அது மது பற்றி விழிப்புணர்வு கொடுத்தா அவன் நல்லா விழிச்சுக்கிட்டான். இப்ப ஒண்ணும் இல்லை, என் ரத்தத்தை எடுத்துக்கிடுவான். என் உயிர் சகோதரன் வேல்முருகன் எடுத்து அன்னைக்கு ஒரு வலையொலியில பாக்குறேன், பேசுறாப்புல. நான் என் தொகுதிக்கு ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பார்த்தேன். 3.5 ஆண்டுகள் பொறுத்துட்டேன். இன்னும் 1.5 ஆண்டு தான் தேர்தலுக்கு இருக்கு. ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அதை தான் நான் சொல்றேன், அவன் ஒண்ணுமே செய்ய மாட்டான். இப்ப இன்னும் 1.5 வருஷத்துல என்ன பண்ணிடுவாங்க? பண்ருட்டி அப்படி சொர்க்கமா மாத்தி விட்டுருமா திமுக? தனியா நின்னு நின்னுதான் தம்பி. என்ன தம்பி நீங்க ஒரே நாள்ல படக்குன்னு வர்றதுக்குன்னு விட்டலாச்சாரியர் மந்திரக்கொலை தம்பி. ஒவ்வொரு இலையாதான் அந்த மலர முடியும் தம்பி. நீங்க என்னைய முன்மாதிரி எடுக்க மாட்டீங்க. எனக்கு என்ன இருந்தது சொல்லுங்க தம்பி. எனக்கு இருந்தது ஒரே ஒரு பின்புலம், என் தலைவன். என் தலைவன் இந்த நிலத்துல யாரு உங்களுக்கு தெரியும்? டெரரிஸ்ட், பயங்கரவாதி, கொலகாரன், பேன், அதானே. அவரை தூக்கிக்கிட்டு இந்த மண்ணுல நின்று 1.1 தம்பி 4.5 லட்சம் வாக்கு வாங்கினமே, 36 லட்சம் வாக்குக்கு 8 வருஷத்துல ஏறி இருக்கேன்னா அப்ப நீங்க எப்படி தம்பி இதை எப்படி நீங்க இதை யாரும் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஒண்ணு கிடையாது, ஒத்த பைசா கிடையாது. இப்ப கூட நீங்க எடுக்கிறதெல்லாம் போட விட மாட்டிய. எதையாவது ஏதாவது அதுல ஒரு பிரச்சனை வருதா, எதை திரும்ப திரும்ப விவாதத்துக்கு இருக்க முடியுமா? அதை தான் போடுவீங்க, காட்ட மாட்டீங்க. ஏன்னா நாங்க தமிழர்கள் தீண்டத்தகாத இனக்கூட்டம் இந்த மண்ணுல. அப்படி இருக்கும்போது ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்கல, ஒரு துண்டறிக்கை இங்க பாருங்க, 10,000 கொடுக்கறதுல 20,000 துண்டறிக்கை கொடுத்தா கூட 5,000 ஓட்டு எனக்கு வந்துடும். 1 லட்சம் கொடுத்ததுல கூட 1 லட்சம் துண்டறிக்கை கொடுத்தா கூட ஒரு 10,000 20,000 ஓட்டு வந்துருக்கும். அந்த அளவு கூட வக்கற்ற நிலைமையில நாங்க நின்று போராடினோம். 50 பேர், 10 பேர், 20 பேர் தான் ஓட்டு கேட்க போவோம். ஏனுங்க மொத்த பேரும் போற அளவுக்கு காசு கிடையாது. ஏன்னா வீட்டுக்கு வேலைக்கு போனாதான் அவன் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போட முடியும். அந்த நிலைமையில வேலை செஞ்ச என் மக்கள் தேடுறான்னா மாற்று அரசியலை தேடுற என் மக்களுக்கு எங்க இருக்கு மாற்று? இட்லி வேணாங்க, தோசை வேணாங்க, என்னதான் பாருங்க, கூழ் இருக்கு, ஒரு கூழாது இருக்கணும்ல. இங்க இருக்கிறது ரெண்டு என்னவா இருக்கு? ஒண்ணு சனிய, இன்னொன்னு இளவு, ஒண்ணு பேய், இன்னொன்னு பிசாசு. இதை ஒரு 5 வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு விவாகரத்து, இந்த கர்மம் பிசாசு வச்சு 5 வருஷம் வாழ்ந்துட்டு விவாகரத்து. இப்போ ஒரு தேவதையை முன்னிறுத்தி தேடி வாப்பா சாமின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அதுதான் இங்க இருக்க பிரச்சனை. இப்ப இதுல வந்து இப்ப அவர் சொல்றாரு பாருங்க, 30,000 ஓட்டு. திரும்ப திரும்ப அந்த புள்ள தோல்வியை பத்தி கவலைப்படாம போராட்டினா 30 60,000 ஆகாது. ஆகுமா ஆகாத? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அதாவது எனக்கிட்டே சொல்றாரு, உங்களை மாதிரி போராடுறது என்னால முடியாது, நான் உறுப்பு. ஏன்னா அவர் 2 முறை இருந்துட்டார், அதனால நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா அப்ப அது என்கிட்ட தான் கேட்டாரு.
நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், அப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்குறாப்புல. அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஒரு வாய்ப்பு ஏடிஎம்கே இருக்குது, இன்னொரு வாய்ப்பு டிஎம்கே இருக்குது. டிஎம்கேயில் எங்களுக்கு இனத்தை கொண்ட காங்கிரஸ் இது துரோகம் பண்ணது, இதையோட போய் சேர்றதான்னு யோசிக்கிறார். சரிதான். ஆனால் அங்கேயும் எங்கள் ஐயா இருக்காரு. யாரு? எங்கள் ஐயா இருக்காரு. எங்கள் ஐயா விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன், நீ திருப்பி அந்த கூட்டணிக்கு போக முடியாது. எங்கள் ஐயா இருக்கும்போது நீ அந்த கட்சிக்கு அவசியம் இல்லை. வட மாவட்டத்தில் எங்கள் ஐயா விட வலிமையாக இருக்கா, அப்போ அது ஆள் இல்லை, தேவையில்லை. அப்போ நான் என்ன சொல்கிறாருன்னு, தினகரன் ஐயா கூட போட்டாங்கிறாரு. நான் கேட்டேன், தினகரன் ஐயா கூட போய் நீ ஆசைப்படுற எம்எல்ஏவா எப்படி ஆவேன்னு நான் கேட்குறேன். நாங்கள் இப்படி தான் பேசிப்போம், அண்ணன் தம்பியை தானே இது. அப்போ நான் என்னதான் செய்யறது? எம்எல்ஏ ஆன்னு விரும்பிட்டேன், நீ இதுக்கே போ அப்படின்னு. இல்லை அது விமர்சனம் அப்படின்னா பேசாம இரு, விரும்பிட்டா இப்போ போ, அதுக்கப்புறம் அதை தாங்கி தான் ஆகணும். இப்போ யார் அவர் போனதெல்லாம் யாரும் விமர்சிக்கல, அவர் தான் சொல்றாரு எனக்கு ஒன்றும் செய்யலன்ட்டு. கேளு கேளு, எனக்கு தேர்தலுக்கு ஏதாவது கடலூருக்கு ஒரு ஏதாவது 10 லட்சமாவது கொடுத்து விடு அந்த 2 தொகுதிக்குன்னு சிரிக்கிறாப்ல. என்கிட்ட போய் காசு இருக்கிறீங்க, 28 கோடி கடனா இருக்கீங்க, என்ன சொல்ற அப்படின்னு. என்ன பண்ண சொல்றீங்க? இந்த போது இந்த தேர்தலில் நின்று நான் அவ்வளவு செலவாகி போச்சு, இடத்த விற்று இது கடனை கட்டிக்கிட்டு இருக்கேன், இது தேவையாது? அந்த 28 கோடியை அந்த தொகுதிக்கு செலவு பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். அது தெரிஞ்சு தவறு பண்ணும்போது எனக்கு என்னன்னா அநீதின்னு தெரியுது, அதுக்கு துணை நிற்க ஒன்றும் ஒதுங்காது நின்றணும், துணை நிற்க கூடாது, அது தப்பாயிரும், அது பெரிய தப்பாயிரும்.
வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு கொடுத்தா திமுக வந்து நிபந்தனை ஆதரிக்கிறேன்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அது எங்க ஐயாவுக்கு தெரியும், அது கொடுக்காது, நம்ம ஆதரிக்க போவதில்லை. எங்க ஐயா தம்பி கொடுக்காது தம்பி, அது கொடுக்காது. எங்க ஐயா கேட்கிறாருல்ல, இந்த 1.5 ஆண்டு இருக்குல்ல, அதை பத்தி எல்லாம் வாயா திறக்கிறாரு.
அமைச்சர் என்ன சொல்றாங்க, நீங்க பாஜக கேட்கறீங்க, கேட்கறீங்க, அவரோட கூட்டணியில தான் இருக்கிறீங்க சொல்லி அமைச்சர் சொல்றாங்க.
இப்ப இங்கே அருந்ததியருக்கு இஸ்லாமியருக்கெல்லாம் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடுலாம் கொடுத்தது நீங்க காங்கிரஸ் கூட்டணி தான் கொடுத்தீங்களா? நீங்களா தானே கொடுத்தீங்க. அப்புறம் இப்ப 10.5 விழுக்காடு ஐயா எடப்பாடியா தானே கொடுத்தாரு. அப்புறம் ஆவுன்னா பந்தா அங்க தூக்கி போட்டு விட்டு அங்க இஸ்லாமிய சிறைக்கைதி ஆளுநர் விட மாட்டாரு, அவர்கிட்ட கேளு. யோ அப்ப நீ எதுக்கு இங்க? என்ன நாங்க தான் எல்லாத்தையும் தீர்க்க போறோம்ட்டு வந்துட்டு அப்புறம் எல்லாமே மத்திய அரசு மத்திய அரசுனா நீங்க தானே மாநில தன்னாட்சி பேசுனது, மாநில உரிமைகள்லாம் பேசுனது நீங்க தானே. இது மாநில உரிமையில இருக்கா இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற உரிமை மாநில அரசுக்கே இருக்கு, மாநில அரசுகளே எடுக்கலாம்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுறது எப்படி?
அதனால ஏன் அவர் தான் இருக்காரு. நீங்க 40 உறுப்பினர் வச்சிருக்கீங்கல்ல, நீங்க பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே? நீங்க பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
தேர்தலில் தனித்து போட்டி தன்னம்பிக்கை உங்ககிட்ட அது இருக்கு. ஆனா பிற கட்சி தலைவர் இல்ல. 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து திமுக தேர்தல் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இன்னும் அந்த கட்சி திமுக வந்து எங்களுக்கு 25 சீட் கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலைப்பாடுதான் இருக்கு. வன்னியரசு வந்து 25 சீட் கொடுத்தா தான் திமுக கூட்டணி பேசிட்டு வராரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது சரிதான். இப்ப இப்ப அண்ணனோட இப்ப வந்து உங்களுக்கு தெரியும், வட மாவட்டத்துல வந்து பெருத்த ரெண்டே ரெண்டு சமூகம் தான் தமிழ் இனத்துல. ஒன்று படையாச்சி, இன்னொன்று பறையர், 2 பேர் தான். ஆனால் எங்கள் ஐயா 25 சீட்டுக்கு குறைவா நீங்க கொடுத்து கூட்டணி கொண்டு போயிருவீங்களா? எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஐயா 30 சீட்டு வாங்கி 30 சீட்டு வாங்கி திருப்பி ஏதோ தமாக உள்ள வருதுன்னா ஐயா கருணாநிதி கேட்டாருன்னு 2 சீட்டு விட்டு கொடுத்தாரு, 28 சீட்டு. அப்போ நான் எங்கள் ஐயாவோட இருந்து வேலை செய்கிறேன் பாமகவுக்கு, உங்களுக்கு தெரியும். குறைஞ்சது 27 28. ரொம்ப கூட்டணிகள் அதிகமாக வந்துருச்சு, ஆளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, நீங்கள் விட்டு கொடுங்கன்னா 25 குறையாம வாங்குவார், உங்களுக்கு தெரியும். அதுக்கு இணையான ஆற்றல் அந்த மக்கள் பெருக்கம் கொண்ட ஒரு சமூகம் தானே. அதனால எங்கள் அண்ணன் ஒரு தாமதம், முதல்ல தந்தாதான் வருவேன்னா கொடுத்துருப்பாங்க. அது கேட்டு பெறதுல எனக்கு மகிழ்ச்சி தான்.
திராவிட மாடல்னு கேலி கிண்டல் பண்றவங்களுக்கு பெரியாரோட கைத்தடியே போதும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கான பதிலா பாக்குறீங்களா? நீங்க அதிகமா அதை பத்தி விமர்சிச்சு பேசி
கைத்தடி இப்போ உங்களுக்கு பயன்படுதா? பயன்படுதா?
அவர் பேசிய கொள்கைகளை அவங்க எடுத்து பேசுறாங்க. திமுக தொடர்ந்து
இதுல இருந்து தெரியுதா? ஒண்ணுமே தெரியல. கடைசியா குச்சியை உண்டிட்டியே, தடியை உண்டிட்டியே. நீங்க தத்துவம் என்னன்னு கேட்டா கைத்தடி, கல்யாணம், திராவிட மாடல் என்று கேட்பவர்கள் போன்று சொல்லுவேன். இதுதான் இப்ப நடக்குதே, இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல். உன்னை திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்க வைத்ததே அதுதான் திராவிட மாடல். இந்த குச்சி கை பெரியார் கைத்தடிதான் திராவிட மாடல். எப்படி கோணையா வளைஞ்சு இப்படி இருக்கிறதா தான் திராவிட மாடலா?
அடுத்த ஆண்டு வரைக்கும் நீங்களும்
ஒரு ஒரு தம்பி, நீ என்னத்தே சொல்லு, திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லு, அதை மட்டும் சொல்லு.
சமஸ்கிருதம் நீங்க சொல்றீங்க.
நான் சொல்லல, எனக்கு தெரியல. அது திராவிடத்தை சொல்றவங்ககிட்ட கேட்டு சொல்லு. எனக்கு தெரியலப்பா. தலித்துங்கிறது எந்த மொழி சொல்லணும்னு எனக்கு தெரியல, கேட்டு சொல்லு. அதை விடுவோம். திராவிடம் தானே இங்க பெரிய திராவிடம். திராவிடம் திராவிடம் திராவிடம். திராவிடம்னா எந்த மொழி சொல், அது எதை குறிக்குது? ஒரு கட்டுரை எழுதியிருக்கிய, எனக்காக தான் எழுதியிருக்கிய. திராவிடம் என்பது ஒரு நிலத்தை குறிக்கிறது, ஒரு இனத்தை குறிக்கிறது, ஒரு நாகரிகத்தை குறிக்கிறது, ஒரு பண்பாட்டை குறிக்கிறது, ஒரு என்ன சொல்றது, ஒரு மொழியை குறிக்கிறது, அது வந்து ஒரு வாழ்வியலை குறிக்கிறது. அது ஏதாவது குடுகுடுப்புக்கார நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, வாழ்க்கை குறிக்குது, நிறைய குறிக்குது. பாப்பா என்னன்னு சொல்லுப்பா. சும்மா ஏதோ செத்து போனதை பிடிச்சி பேசிட்டு இருப்பாங்க. ஒரு திராவிடம் என்றால் இதை இதை குறிக்குது, இப்படி இது கோட்பாடு அப்படின்னு ஏதாவது சொல்ல தெரியுதா? மரபு இனம்ங்கிறது, திராவிடம்ங்கிறது மரபு இனம். சரி, யார் யாரெல்லாம் திராவிடர்? என்னைய கேட்டியல்ல, யார் யாரெல்லாம் தமிழர்னு, யார் யாரெல்லாம் திராவிடர்? கன்னடர், தெலுங்கர், துளுவர், மலையாளி, இவங்கெல்லாம் எந்த மொழியிலிருந்து பிரிந்து பிறந்தவர்கள்? தமிழிலிருந்து. அப்போ ஒன்று நீங்க தமிழியம்னா சொல்லியிருக்கலாம், திராவிடம் திராவிட மொழின்னா தமிழிய மொழி குடும்பங்கள்னாலும் சொல்லியிருக்கலாம். இல்லை, சரி திராவிடம்னு சொன்னீங்க. இதுல தெலுங்கர் நாங்கள் மரபினம், திராவிடம் என்பது எங்கள் மரபினம். இல்ல கன்னடர்கள் திராவிடம் என்பது எங்கள் மரபினம், அல்லது துளுவர் திராவிடம் என்பது எங்கள் மரபினம், அல்லது மலையாளிகள் திராவிடம் என்பது எங்கள் மரபினம். யாராவது சொல்றாங்களா? நேத்து வந்த ஒரு பிச்சைக்கார சொல்ல வச்சுக்கிட்டு 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மக்களை உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு எல்லாரும் சொல்ற. அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர், ஜப்பான் மொழியறிஞர் சுசுமோனாலிருந்து, அலெக்ஸ் மொழியிலிருந்து, ஏன் நம்ம ஐயா மோடியே ஒரு ஊரா பேசி வர்றாரு, நீங்களே பேசுறீங்க உலகின் தொன்மையான மொழி தமிழ்னு. எவ்வளவு பெரிய இலக்கிய வளம், எவ்வளவு பெரிய வரலாற்று தொன்மை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை ஒரு வேற்று சொல்ல, அதான் வெறியா வருதுல்ல என் தம்பி, அதை வச்சுதான் போட்டான். நான் யாருன்னு நான் தான் தம்பி சொல்லுவேன். நீ யாருன்னா நான் சீமான், நான் தமிழன், நான் தான் சொல்லுவேன். நீங்க திராவிடர், நீங்க ஏய், அதான் விடுதலை படம் பார்த்தீங்களா, குத்துறான்ல, வாடா நாலாவனா நாலாவனா நாலாவது அப்புறம் தானே நாலாவனா அப்படின்னு. டேய், என் பேரு கருப்பன்டா, நான் யாருன்னு நான் தான்டா சொல்லுவேன், நீ சொல்றது பேர் இல்லடா. நான் தான் இது அந்த குத்து குத்துனாதான் இவங்க விடுவாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா வந்து எதையாவது இது நான் ஏன் திராவிடனா இருக்கணும்? இந்திய நிலத்தில் எவன் திராவிடன்? நான் ஏன் திராவிடனா இருக்கணும்? என்னுடைய கட்டிடத்தை வந்து திராவிட கட்டடக்கலை, என்னுடைய நாகரிகத்தை திராவிடம். உனக்குன்னு ஒண்ணு இல்லை, இல்ல ஓடுறது சாப்பிட்டு படுப்பா. உனக்கு என்ன இலக்கியம் இருக்கு? கேட்ட திராவிட இலக்கியம், திராவிட இது சொல்லே கால்டு வல்லே சொல்றேன். நான் மனுஸ்மிருதியிலிருந்து எடுத்தேன்ட்டு. மனுஸ்மிருதி யாரோட நூல் உங்களுக்கு தெரியாதா? வடக்கே இருந்து தெற்கே அப்படியே நகர்ந்து வந்த பிராமணர்களை குறிக்கிறது தான் திராவிடம்ங்கிற சொல். பஞ்ச திராவிடர், பஞ்ச திராவிடர் மாநாடு போட்டதை காட்டுட்டா அவங்க கடைகளுக்கெல்லாம் மேட்ரிமோனின்னு வருதுல தம்பி, பிராமண பெண்கள் தங்களுடைய இதுல இனம் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு பயிரில் அனுப்பி வைக்கட்டா? ராகுல் டிராவிட்னு அவர் பேரை வச்சுக்கிட்டது காரணம் என்ன? இங்க இருக்கிற தாத்தா ஊவேச சிலைகள் திராவிட சிசுன்னு தான் இருக்குது.
சங்கராச்சாரியாரே நம்ம ஆளு ஞான சம்பந்தரே திராவிட சிஷ்யன் தானே அவங்க சொல்றாங்க. போட்டு குழப்புறது.
100 நாள் வேலை திட்டத்துல தொடர்ந்து பணியமர்த்த கோரி உங்களோட தாயார் அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
எங்க அம்மாட்ட போய் கேளுங்களேன், இந்த 100 நாள் வேலை திட்ட சனியனால எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் வர்றதில்லை. அம்மாவா ஒத்தாளா கிடந்து வேலை செய்யறாங்க. அது இது ஏன் போயிருப்பாங்கன்னா, அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு சீமா அம்மாவை கூட்டி போய் நிறுத்தினா தான் கேட்டா, எப்பா அந்த சாணம் வந்தாலே வாங்கன்னு என்னை கூட்டிட்டு போயிடுச்சுன்ட்டு. அது ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க கூப்பிட்டுருப்பாங்கன்னு போயிருப்பாங்க. உண்மையிலே 100 நாள் வேலை திட்டத்துல பாதிக்கப்பட்ட வேளாண் குடும்பத்துல என் குடும்பமும் ஒன்று. உலகத்துக்கே தெரியும். ஒரு நாள்ல 2 ஏக்கர் அறுத்த நாங்க ஒரு வாரத்துல 1 ஏக்கர் அறுத்தோம். தக்காளி பறிக்கவோ மிளகாய் எடுக்கவோ கத்தரிக்காய் எடுக்கவோ பறிக்கவோ எங்களுக்கு ஆட்கள் இல்லைங்கிறது. இதே எங்கள் அண்ணன் இருக்காரு, நாங்கள் பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க. வேளாண்மையை விட்டு மக்கள் வெளியேறாங்க. கெஞ்சுறா எங்கள் அம்மா, இந்த நிலத்தையெல்லாம் யாருக்காவது கொடுத்துருப்பா, போட்டு சாப்பிட்டுக்கிறட்டும், காடு காடாக இருந்தால் போதும். நானும் கெஞ்சி பார்த்துட்டேன், அவன் வரமாட்டான். சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனால் 500 ரூபா காசோட ஒரு குவார்டர் கிடைக்கும்னு வரான். என்னது இப்படி பண்ணுறீன்னா ஆள்லே வழி இல்லையே. அப்போ எங்கள் அம்மா அளவு நான் 2 பெட்டியை வாங்கி அனுப்பி விட்டோம்னா அதை வாங்கினோன்னா இந்த குவார்டர் வாங்கிட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு வேலைக்கு வரான். இல்லைன்னா நிலத்தை தரிசாக போட முடியாது.
ஆனா தமிழ்நாட்டோட உட்கட்டமைப்புக்கும் மேம்பாட்டுக்கும் வாஜ்பாய் அவர்கள் வந்து ரொம்ப பங்காற்றிருக்காரு. மதச்சார்பற்ற கொள்கையா இருந்தாலும் மதச்சார்பின்மை இல்லாம இருந்தார் அவரோட ஆட்சி காலத்துன்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதை ஏ டீம் சொன்னதை பி டீம்கிட்ட வந்து கேட்குறீங்களே நீங்கள். சொல்லிதானே ஆனும். அவங்க அமைச்சரவையில் 5 ஆண்டுகள் இருந்திருக்காங்க. ரைட் மேன் ராங் பார்ட்டின்னு சொல்லியெல்லாம் பேசி போயிட்டாங்க. இப்போ அது பேசித்தானே ஆகணும். அதை நம்ம ஒன்றும் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. சரி, மதிப்புமிக்க பெரியவர், நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்திருக்கிறார். அதனால அவர் இல்லை, மதிக்க வேண்டியதுதான்.
பாஜக கூட்டணி முடிஞ்ச உடனே அதிமுக பாஜக கூட்டணி முடிஞ்ச உடனே நீங்க அதிமுக பாராட்டுனீங்க. ஆனா பாஜக எதிர்ப்புல அதிமுக இன்ன வரைக்கும் உறுதியா இல்லைன்ற விமர்சனத்தை
திமுக எதிர்ப்புல உறுதியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டனம் கூட எடப்பாடி பண்ண மாட்டாருன்னு.
நீங்க கண்டிக்கிறீங்களா? நீங்க எதிர்க்கிறீங்களா? நீங்க எதிர்க்கிறீங்களா? அதான் பேச்சு. அடுத்தவரை சொல்லாதீங்க. நீங்க என்னவா இருக்கீங்க? நீங்களே உங்க மேடையில சொல்றீங்க, உங்க அப்பாவோட 100 ரூபா நாணயம் வெளியிட்டதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து வெளியிடுறீங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவர் சொல்றாரு, எங்க அம்மா ஜெயலலிதா அவங்களுக்கு நான் நாணயம் வெளியிடும் போது நாங்க யாரையும் கூப்பிட்டு நாங்களாம் தான் வெளியிட்டோங்க. அப்ப அவங்க கூட்டணியில இருந்தாங்க.